நான் தெளிவா சொல்றேன், எலெக்ஷன் நடக்கும், திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும். இது எடப்பாடிக்கு வேற கருத்து, அமித்ஷாக்கு வேற கருத்து இருக்கான்னு கேட்கிறேன். நாங்கள் வெற்றி பெற்றால், இந்த கூட்டணி வெற்றி பெறும்போது அதிமுக தலைமையில தான் ஆட்சி. ஏடிஎம்கேல இருந்து எடப்பாடி தான் சிஎம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டில் சில பேர் இந்த கூட்டணியை எதிர்பார்க்கல. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் வலிமையான கூட்டணி வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க நல்லா ஊடக நண்பர்கள் ரொம்ப என்னை விட உங்களுக்கு நினைவு அதிகம், ஞாபக சக்தி. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வர்றதுக்கு முன்னால திமுக 200 இடங்களில் வெற்றி பெறும்னு பேசிட்டு இருந்தாங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் இப்ப 2 மாசத்துக்கு மேல ஆச்சுன்னு நினைக்கிறேன், 3 மாசம் ஆச்சு அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போய். என்னைக்காவது ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், ஒரு எம்எல்ஏ, இல்ல ஒரு பத்திரிக்கை திமுக 200 இடங்களில் ஜெயிக்கும்னு பேசுனீங்களா? எங்கேயாவது ஒரு இடத்துல செய்தி வந்திருக்கா? ஆனால் அந்த கூட்டணி சொல்றதுக்கு முன்னால பல டிவி விவாதங்கள்ல 200 இடத்தை எப்படி பிடிக்கும் திமுக விவாதம் நடத்தினாங்க ஊடகங்கள்ல, சேனல்ஸ்ல. திமுக ஆட்சிக்கு வருமா வராதான்னு விவாத பொருள் இல்ல, 200 இடம் வருமா வராதான்னு விவாதம். எப்படி? அப்போ இந்த கூட்டணி வந்த உடனே பயம் வந்திருக்கு. அப்ப இது எப்படி நல்லிஃபை பண்றது, இதை இல்லாமல் செய்வது எப்படின்னு இன்னைக்கு தீவிரமா ரூம் போட்டு யோசிக்கிறாங்க திமுக. ஆங்காங்கே சில பேரை வச்சு அதை எப்படியெல்லாம் அதை பிரச்சனை பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை இந்த கூட்டணி அமித்ஷா அவர்கள் உருவாக்கிய கூட்டணி. Chief architect of this alliance is honourable home minister Amit Shah. எங்க கட்சிக்கு அவர் தான் அல்டிமேட் லீடர். கூட்டணியை பொறுத்த மட்டும் அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்க போறோம். கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலும் அவர் சொல்றதுதான், தனியா நின்னாலும் அவர் சொல்றதுதான், வெளியில இருந்து ஆதரவு அவர் சொல்றதுதான், உள்ள போய் ஆதரவு அவர் சொல்றதுதான். எங்களுக்கு முடிஞ்சு போச்சு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அல்டிமேட் லீடர் எடப்பாடியார். அவர் என்ன சொல்றாரோ அவங்க கேட்டுக்க போறாங்க. இதுல பிரச்சனையே இல்லை. இதுல ஒரு விஷயம் நான் சந்தோஷப்படுறேன். இப்ப அதிமுக தனி ஆட்சி அமைக்குமா, பிஜேபி கூட்டணியில இருக்குமா, முதலமைச்சரா துணை முதலமைச்சரா எத்தனை அமைச்சர்லாம் நீங்க எல்லாம் பேசுனதுனால இப்ப ஒரு விஷயம் மக்களுக்கு ரொம்ப தெளிவா தெரிஞ்சு போச்சு, திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வராதுன்றது முடிவாயிடுச்சு. இப்ப அது கிளியர் ஆயிட்டாங்க. பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ்ல பிஜேபி ஜெயிச்சிருச்சு. பெர்செப்ஷன் பாலிடிக்ஸ் தான் ஒரு பார்வை அரசியல்ல இன்னைக்கு நாம ஜெயிச்சிருக்கோம். திமுக தான் வரும்னா இந்த கேள்வியை திருப்பி திருப்பி நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லையா. யார் ஆட்சி, கூட்டணி ஆட்சியா, எடப்பாடி தான் சிஎம்மா இல்லையா, இப்படி கேட்க மாட்டீங்க. நீங்களே முடிவு செஞ்சுட்டீங்க, மக்களும் முடிவு செஞ்சுட்டாங்க, டிஎம்கே இல்ல அப்படின்னு முடிவாயிடுச்சு. அது எனக்கு மகிழ்ச்சி தான். போஸ்ட் எலெக்ஷன் டிஸ்கஷன், தேர்தலுக்கு பிந்தைய விவாதங்களை, கருத்துக்களை தேர்தலுக்கு முந்தையே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறதா என்னுடைய பாயிண்ட். முன்னாலே பேச வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளை பெற்றதுக்கு அப்புறம் பேர் வைக்கலாம், எலெக்ஷன்ல வெற்றி அடைஞ்சு ஆட்சியில உட்கார போறோம், திமுக அகற்ற போறோம். அதுக்கப்புறம் அது எப்படிப்பட்ட ஆட்சின்னு முடிவு செய்யணும். அது எடப்பாடியார் அவர்களும் அமித்ஷா அவர்களும் சேர்ந்து முடிவெடுக்க போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசுறத அமித்ஷா சொன்னா நாங்க கேட்டுக்க போறோம், எடப்பாடியார் சொன்னா அதிமுக கேட்டுக்க போகுது. இதுல உங்களுக்கு என்ன, யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லையே.
அப்ப
திமுகவை அகற்ற வேண்டும் என்பதுல எடப்பாடியார் வேற கருத்து சொல்றாரா, பிஜேபி வேற கருத்து சொல்லுதா? இல்லையே. தேர்தல் முடிந்த பின்பு ரெண்டு தலைவர்கள் தான் முக்கியம், அவங்க தான் கூட்டணியை உருவாக்கின தலைவர்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த பக்கம் எடப்பாடியார், இந்த பக்கம் அமித்ஷா. அவங்க ரெண்டு பேரும் பேசிதான் முடிவெடுக்க போறாங்க. எடப்பாடியார் சொல்றதை அமித்ஷா கேட்டுக்க போறாரு, அமித்ஷா அவர்கள் சொல்றதை எடப்பாடியார் கேட்டுக்க போறாரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்றதை ரெண்டு கட்சியும் கேட்டுக்க போகுது. இதுல என்ன ஒரு குழப்பம் இல்லை.
இல்ல சார், சார் சார் இல்ல சார், அமித்ஷா வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு சார்.
கூட்டணி ஆட்சிங்கிறது வந்து தீர்க்கமான முடிவு இல்லை, அப்படிதானே சார்?
எது சார், நான் தெளிவா சொல்றேன்,
கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுங்கிறது வந்து தீர்க்கமான முடிவு
சார் சார் இல்ல சார், ஒரு
அமித்ஷா சொன்னா கேட்டுக்க போறோன்ற
நிலைப்பாட்டுல வரல உங்க இதுல.
நிமிஷம் சார். ஏற்கனவே அமித்ஷா தெளிவா சொல்லிட்டாரு அவரு.
சார். நான் அமித்ஷா என்ன சொன்னாரு?
கூட்டணி
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சினார்ல, அந்த வார்த்தையை தான் நாங்க India புறம் பயன்படுத்துறோம்.
ஆட்சி சொல்லிட்டாரு அவரு.
இப்ப உதாரணமா
சார், அது மேட்டர் கிடையாது சார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்ற, நாங்க தனிப்பட்ட முறையில தான் அதிமுக தான் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாரு.
சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், அவர் கட்சி அவர் சொல்லட்டும், அமித்ஷா அதுல பிரச்சனை இல்லை.
கூட்டணி ஆட்சியும் கிடையாதுங்கிறாரு. அப்ப அமித்ஷா சொல்றதுக்கு அர்த்தம் இல்லாம வருது இல்ல சார்.
அதுக்கு எங்களுக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையா நாங்க பார்க்கல. நீங்க ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க?
இல்ல சார், உங்க லீடர் சார் அவரு, உங்க லீடர் சொல்லியிருக்காரு அவரு.
இல்லையே, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லையே. நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் அமித்ஷா அவர்கள் வழிகாட்ட போறாங்க எங்களுக்கு. நான் பல விவாதங்கள்ல சொல்லியிருக்கிறேன், மீடியால சொல்லியிருக்கிறேன், பிஜேபியோட பழக்கம் என்பது என்டிஏன்னு சொல்றதுதான் பிஜேபியோட பழக்கம். இப்போ மகாராஷ்டிரால பிஜேபி தனியா ஆட்சி பண்ணுது. நாங்க அதை பிஜேபி ஆட்சின்னு சொல்றது இல்ல, என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றோம். இப்போ கூட நீங்க கேரளாவுக்கு போங்க, அந்த கட்சியில என்டிஏ, எல்டிஎஃப், யூடிஎஃப் இப்படிதான் பேசுவான். கேரளா உள்ள பிஜேபி தொண்டை பிஜேபி, எல்டிஎஃப், யூடிஎஃப்னு பேச மாட்டான். tamilnadu அரசியல் அந்த போக்குல இருந்து விடுபட்டு இங்க கட்சி ரீதியா பார்க்கிற அடையாளம் இங்க இருக்கு. மற்ற மாநிலங்கள்ல கூட்டணியாக பார்க்கிற அடையாளங்கள், அமைப்புகள் அங்க இருக்கு. அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப கேரளால மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் பண்ணது நம்ம சொல்லுவேன். நீங்க கேரளால போனீங்கன்னா மார்க்சிஸ்ட் கட்சியை இது எல்டிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லும். புரியுதா உங்களுக்கு? அவர் தான் சிஎம். ஆனா மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் சொல்ல மாட்டாங்க, எல்டிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. காங்கிரஸ் வந்தா யூடிஎஃப் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம இங்கே உட்காந்துட்டு எங்க காங்கிரஸ் ஆட்சி, கம்யூனிஸ்ட் ஆட்சின்னு சொல்லுவோம். இது ஆல் India பாலிடிக்ஸோட பழக்கம். அமித்ஷா அவர் என்ன சொல்றாரோ கேட்டுக்க போறோம். எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் முடிவாகும். அதனால இப்ப எங்களுக்கு இதுல பதட்டம் இல்லை. எங்களுக்கு இன்னும் சொல்ல போனா நீங்க இதை அதிகமா பேச பேச நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா நீங்க திமுக வராதுன்னு முடிவு பண்ணி தான் இந்த கேள்வி கேட்கறீங்க.